சாதாரண குடும்பத்தை சேர்ந்த மாணவன் அகரம் அறக்கட்டளையின் உதவியால் டாக்டரானார். எப்படி? சின்ன ஆங்கர் தான் அவ்ளோ பெரிய கப்பலையே நிறுத்தும். குள்ளன், சித்திர குள்ளன் என பல கேலி கிண்டல் ஆளானவர். சரித்திரம் படைத்த கதை. அகரம் அறக்கட்டளை நடிகர் சூர்யா சிவகுமார் அவர்களால் இரண்டாயிரத்து ஆறு ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஒரு இலாப நோக்கற்ற நிறுவனமாகும். இந்த அறக்கட்டளையின் முக்கிய நோக்கம் சமூகத்தில் பின்தங்கிய பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதாகும். அறக்கட்டளை தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகை, வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சி பட்டறைகள் போன்றவற்றை வழங்குகிறது. இதுவரை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அகரம் அறக்கட்டளையின் உதவியுடன் உயர்கல்வி பயின்றுள்ளனர். அகரம் அறக்கட்டளை மாணவர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாணவர்கள் கல்வியில் தொடர்ந்து முன்னேறிச் செல்ல அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. அகரம் அறக்கட்டளை பற்றிய மேலும் தகவல்களை பெற அவர்களின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். அகரம் அறக்கட்டளை என்பது சமூகத்தில் பின்தங்கிய மாணவர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நடிகர் சூர்யா சிவகுமாரால் நிறுவப்பட்ட ஒரு தொண்டு நிறுவனமாகும்.